புவியியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புவியியல் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டாபிக், சப்ஜெக்ட். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த பூமி எப்படி உருவாச்சு அப்படின்றதுல ஆரம்பித்து இந்த பூமியில் எத்தனை, உதாரணத்துக்கு ரெண்டாக பிரிக்கலாம் பூமியை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பக்கம் கண்டம், இன்னொரு பக்கம் கடல்கள் அப்படின்ட்டு. ஸோ அந்த கண்டங்கள்னால் ஏழு கண்டங்கள் இருக்குது, ஐந்து பெருங்கடல்கள் இருக்குது. இந்த ஏழு கண்டங்களை நம்ம இந்தியா அப்படின்றது எந்த கண்டத்தில் இருக்குன்னா ஆசியாவில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம படிப்போம். ஸோ இதில் மிக உயர்ந்த மலைத்தொடர்கள், ஆறுகள், சமவெளிகள், பீடபூமிகள், அதுக்கப்புறமா வந்து பாலைவனம், இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள், இயற்பியல் அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி அமைப்பு எல்லாமே ஒரு கண்டத்தில் இருக்கிற அமைப்பு எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்கிறனால இந்தியாவை நம்ம வந்து ஒரு துணைக்கண்டம்னு சொல்கிறோம். ஸோ அந்த இந்தியாவில் இருக்கிற துணைக்கண்டத்தோட நில அமைப்பியல் தான் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். பொதுவாக புவியியல்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ பூமி எப்படி உருவாச்சு, இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படின்றது வந்து எங்கேருந்து உருவாகுது, அதாவது பெருவெடிப்பு கொள்கை மூலிமா வந்து பிக் பேங் தியரின்னு சொல்லி நம்ம படிப்போம். ஸோ அது மூலிமா வந்து இந்த சூரியன் அப்படின்றது வந்து உருவாகுது. பால்வெளி அண்டத்துலேருந்து வந்த ஒரு நட்சத்திரம் தான் சூரியன். அந்த சூரியனில் நிறைய கோள்கள் இருக்குது, எட்டு கோள்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் பூமி. இந்த பூமிக்கு ஒரு துணைக்கோள் இருக்குது, நிலா. ஸோ இந்த எல்லாமே வந்து பேசிக்காக நம்ம ஆறாவது புக்கிலே படிச்சிருவோம். அதை தாண்டி இப்போ இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இப்போ அந்த அமைப்புகள், நில அமைப்புகள், உயர்ந்த மலை தொடர்கள், மலை சிகரங்கள், பீடபூமிகள், சமவெளிகள், பாலைவனங்கள், ஆறுகள், நீரோடைகள் இதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி இந்தியாவில் மூன்று பக்கமும் வந்து கடல், ஒரு பக்கம் நிலம் இருக்கிறனால இது தீபகற்ப நாடுன்னு சொல்கிறோம் அப்படின்றதெல்லாமே நம்ம படிப்போம். இதில் இந்தியாவை சரிபாதியாக பிரிக்கிற ரேகை என்ன ரேகை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கடகரேகை. இந்த கடகரேகை வந்து பிரிக்கிறனால மேலே இருக்கிற இந்தியாவை நார்த் இந்தியா, கீழே இருக்கிற சவுத் இந்தியாவை என்ன பிரிக்கிறோம் அப்படின்னா தீபகற்ப இந்தியா, புறதீபகற்ப இந்தியா அப்படின்னு வந்து பிரிக்கிறோம். தென்னிந்தியாவை தீபகற்ப இந்தியானும் நார்த் இந்தியாவை புறதீபகற்ப இந்தியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த இந்தியாவோட அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா வற்றும் ஆறு ஆறுகள்னு டாபிக் வரும்போது சவுத் இந்தியா எல்லாமே வந்து வற்றும் ஆறுகள், நார்த் இந்தியா எல்லாமே வந்து வற்றாத ஆறுகள். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற தென்மேற்கு பருவமழையாக இருக்கட்டும், நம்ம இந்தியாவில் இருக்கிற பருவமழை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான காற்று இருக்குது, தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்றுன்னு. இதில் இந்தியாவில் அதிகமான மழைப்பொழிவு எது மூலியமாக பெய்யுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்மேற்கு பருவக்காற்றுனால தான். ஸோ அந்த தென்மேற்கு பருவக்காற்றால் பார்த்திங்கன்னா இங்கிருந்து நிலை கொண்டு மேலே போயிட்டு இங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்குது. ஒரு பக்கம் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், ஒரு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்குது. ஸோ அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து மேலே அப்படியே போனோம்னா ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கும். அந்த இடத்துல தாண்டி காற்று நிலைநிறுத்தப்படுது, இமயமலையால் நிலைநிறுத்தப்படும் போது எல்லா மலையும் அங்கே இமயமலை அடிவாரத்தில் அங்கே பேர்னால கங்கை நதி அதிக வட் அதிகமான மழை பொழிவு பெய்யுது. இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தாறு சதவீதம் வந்து இந்த எண்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தாறு சதவீதம் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழையினால தான் கிடைக்கிது. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அதிகமான மழைப்பொழிவு யாரால் கிடைக்கிது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தான். அதுக்கு காரணம் நம்ம தமிழ்நாடு இந்த பக்கம் இருக்கிறனால தான். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற ஆரவல்லி மலைத்தொடர்னால மொத்த காற்றும் இங்கே நிலைநிறுத்தப்படுறனால அந்த பக்கம் வெறும் காற்று மட்டும் யூஸ் ஆகி வெறும் காற்று மட்டும் அடிக்கிறதுனால ராஜஸ்தானில் மூணில் ரெண்டு பகுதி வந்து பார்த்திங்கன்னா பாலைவனமாக இருக்குது, மீதி ஒரு பகுதி இந்த பக்கம் சோலைவனமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் படிக்கலாம். பஞ்சாபில் வந்து பல்வேறு நதிகள் ஓடுறதுக்கு காரண காரணமும் நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை தான். ஸோ இந்த மாதிரி பருவமழைகள், இங்கே இருக்கிற மலைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இமயமலைகள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, ஆரவல்லி மலைத்தொடர், இந்த மாதிரி பல்வேறு மலைகள், அதுக்கப்புறமா சமவெளிகள், இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் இருக்குது. இதை தாண்டி அந்த நிலத்தோட அமைப்பு நிலத்தோட அமைப்பு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நார்த் இந்தியாவில் வந்துமே வந்து பார்த்திங்கன்னா சமவெளியாக இருக்கும், கரெக்டாக ஒரே நே இதில் இருக்கும். ஆனால் வந்து தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே தக்கான பீடபூமி இருக்கும், சற்று மேம்பான உயர்ந்த நிலங்கள் மாதிரி இருக்கும். அதனால் இங்கே மேடும் பள்ளமும் செ மேடும் பள்ளமாகவும் செம்மண் கலந்த களிமண் கலந்த அந்த மாதிரி தோற்ற அமைப்பு இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஜியாகிரபியில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா இந்த இம் இந்த மண், ஆறு, மலை, இம அதான் அந்த இமயமலை, இமயமலையிலேருந்து உருவாகிற நதிகள், அது ஆறுகள், என்னென்ன ஆறுகள்லாம் இருக்குது, அது எது வற்றும் ஆறு, வற்றாத ஆறு, அதோடைய துணை ஆறுகள் என்ன, அது எங்கே உருவாகுது, எங்கே போய் கலக்குது. நிறைய டைம் கொஷின்ஸ் கேட்டிருக்கான். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், அரபிக்கடலில் போய் கலக்கிற நதிகள், எல்லா நதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வங்காள விரிகுடாவில் தான் போய் கலக்கும். ஒரு ரெண்டு நதிகளை தவிர மற்ற எல்லா நதிகளும். ஸோ அந்த ரெண்டு நதிகளை தான், ஏன்னா அது மட்டும் தான் மாற்றி போகுது அரபிக்கடலில். ஸோ அந்த நதிகள் பேர் என்ன அப்படின்ட்டு ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் எல்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த ஆறுகள் பற்றி கொஷின்ஸ் கேட்கலாம், மலைகள் பற்றி கொஷின்ஸ் கேட்கலாம். இந்தியாவில் இருக்கிற மண் அமைப்பு, நில அமைப்பு, சமவெளி பகுதிகள், தக்கான பீடபூமிகள், இதோடைய அமைப்பு. நம்ம தமிழ்நாட்டில் அதிகமான பீடபூமிகள் இருக்குது. இப்போ மைசூர் பீடபூமி, பாரமகால் பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி, இந்த மாதிரி பீடபூமியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே கேட்கலாம். ஸோ அதை தாண்டி மண் மண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ தென்னிந்தியாவில் ஒரு ஒரு சில பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் இருக்கும். நல்ல விளையும் விளைச்சல் நிலையில் இருக்கிற பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வண்டல் மண். அந்த வண்டல் மண் உருவாகிறதுக்கான காரணம் வந்து அந்த வீழ்படிவு தான். இந்த மழை பெய்து கண்டினியூஸாக உருவாகிற அந்த ச இது சமவெளி பகுதிகளில் உருவாகிற அந்த ப படிவுனால வண்டல் மண் கிடைக்கிது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கொல்கத்தா அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா களிமுகம் இருக்கும். அங்கே ரொம்ப சேர் சே ரொம்ப சேராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுங்க பகுதிகளை வந்து நம்ம களிமுகம்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இடத்துல ரொம்ப அதிகமான வளம் மிகுந்த மண்ணாக இப்போ இருக்கிறனால அங்கே அடர்ந்த காடுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மண்ணோட அமைப்பு, காடுகள், இந்த மாதிரி காடுகளில் வந்து என்ன மாதிரி ம பொருட்கள்லாம் கிடைக்கு, இங்கே என்னென்ன இலையுதிர் காடுகள், அதுக்கப்புறமா முட்புதர் காடுகள், இந்த மாதிரி காடுகள்லாம் படிப்போம். அந்த மாதிரி பகுதிகளில் வந்து என்ன மாதிரி மரங்கள் இருக்குது, அந்த மரங்கள் மூலிமா என்னென்ன இப்போ பயன்படுத்துகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிரிக்கெட்டில் பயன்படுத்துகிற மட்டையாக இருக்கட்டும், ஸ்டெம்ப்பாக இருக்கட்டும், இல்லை நம்ம பேட்மிண்டனில் பேட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து எந்த மாதிரி மரக்கட்டைகளில் செய்கிறோம், இந்த மாதிரி இப்போ இதெல்லாமே நம்ம ஜாகிரபியில் படிக்கலாம். ஸோ இதை தாண்டி நம்ம என்ன ப படிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட காலநிலை, மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றது நம்ம ஜாகிரபியில் படிப்போம். ஸோ அந்த மழைப்பொழிவில் தான் நம்ம முன்ன சொன்னதான் தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை. இதனால் இந்தியாவில் எந்த எந்த ஏரியாவில் அதிகமான மழைப்பொழிவு இருக்குது, எந்த ஏரியாவில் அதிகமான மழைப்பொழிவு இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதிக மழைப்பொழிவு அருணாச்சல பிரதேசத்துலையும் குறைவான மழைப்பொழிவு இங்கே நம்ம ராஜஸ்தான்லேயும் இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம பேசிக்காக படிக்கிறது தான். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் எங்கே அதிகமாக மழை பெய்யுது, எங்கே குறைவாக மழை பெய்யுது அப்படின்ட்டு நம்ம அஞ்சு வகையாக பிரிப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமியோட அமைப்பை பொறுத்து நிலநடுக்கம், நிலநடுக்கம்லாம் எந்த இடத்துல அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படுது, எந்த இடத்துல நிலநடுக்கம்லாம் குறைவாக ஏற்படுது, சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் எது அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். இதை வந்து நம்ம இயற்கை சீற்றங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சீற்றங்கள் அப்படி அடிப்படையில் நம்ம இயற்கை சீற்றங்கள், செயற்கை சீற்றங்கள்னு சொல்லுவோம். அது இயற்கை சீற்றங்கள் இந்த நிலச்சரிவாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், இல்லை பூகம்பம், நிலநடுக்கம், இதெல்லாமே இயற்கை சீற்றங்கள். மனிதனால் உருவாக்கக்கூடிய செயற்கை சீற்றங்கள் அப்படின்னா இப்போ தீ விபத்து, இப்போ ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு பெரும் விபத்து, சிவகாசி இப்போ சிவகாசியில் ஏதாவது வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து பட்டாசு ஃபேக்ட்ரியில் ஏதாவது வெடிக்குது அப்படின்னா மனிதனால் உருவாக்கக்கூடிய தீ விபத்து. இல்லை எல்பிஜி சிலிண்டர் வாயு வெடித்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அதுவும் மனிதனால் உருவாக்கக்கூடிய ஒரு பேரழிவு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே படிப்போம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சீசனில் மக்கள் நம்ம எந்த மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சூறாவளி மழைப்பொழிவு நடக்குது, வடகிழக்கு பருவமழை நடக்குது, புயல் காற்று அடிக்குது, இந்த மாதிரி நேரத்தில் மக்கள் எந்த மாதிரி இருக்கணும், அதுக்கு என்னென்ன மாதிரி விழிப்புணர்வுலாம் பண்ணணும் அப்படின்ற கொஷின்ஸ் எல்லாமே எதில் அடங்கும் அப்படின்னா இந்த ஜாகிரபியில் அடங்கும். ஸோ இவ்வளோ டாபிக் இருக்கிறதுல நம்ம எந்த ஏரியாவில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கிற அனைத்து ஜா இது இப்போ மழைப்பொழிவாக இருக்கட்டும், இந்த மலைகளாக இருக்கட்டும், காடுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஓரியன்டாக இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இருக்கிற அந்த டாப்பிக்கை மட்டும் படித்தா போதுமானது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியாவோட அமைவிடம்னு எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு பக்கம் என்ன இருக்குது, அரபிக்கடல் இருக்குது, மேற்கு பக்கம் அரபிக்கடல் இருக்குது, கிழக்கு பக்கம் வங்காள விரிகுடா, சவுத்தில் வந்து இந்திய பெருங்கடல் இருக்குது. ஸோ இந்த அமைவிடம் லொக்கேஷன். இது தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அண்டை மாநிலங்கள்னா ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா, இதெல்லாமே இருக்குது. இதில் இந்த டிகிரி கோணத்தில் இந்த டிகிரியில் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து இந்திரா காந்தி முனைன்னு அழைக்கப்படுற முனை எது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே டென்த்து புக்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் மோஸ்ட்டாக ஜாகிரபி படிக்கணும்னா ஒரு ஆறு கொஸ்டின்ஸ் வந்து ஜாகிரபியில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் ரேராக நைன்த்து டென்த்து மட்டும் ஜாகிரபி படித்தா போதுமானது. அதை தாண்டி ரொம்ப டீப்பாக படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா படிக்கிறதுக்கு நேரமும் இருக்காது, நிறைய சப்ஜெக்ட் இருக்கிறதுனால. ஸோ ஜாகிரபிக்கு நைன்த்து டென்த்து மட்டும் படித்தா போதுமானது.